Decode the world unfiltered. பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை கொண்டு உலகத்தின் பாதியை அழித்து விடுவோம் அப்படின்னு அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார் பாகிஸ்தான் இராணுவ தளபதி asim munir. பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை கொண்டு உலகத்தின் பாதியை அழித்து விடுவோம் அப்படின்னு அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார் பாகிஸ்தான் இராணுவ தளபதி asim munir. ஆனால் பாகிஸ்தானுடைய தொடர் அணு ஆயுத மிரட்டல்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்சப்போவதில்லை அப்படின்னு இந்தியா பதிலடி கொடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் டாம்பால கடந்த வாரம் விருந்து நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி asim munir ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தார். அப்போது அவர் பேசிய பேச்சு தான் இப்போ வெளியாகி பல்வேறு சர்ச்சைகளையும் புவிசார் அரசியல் பதற்றங்களையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். பாகிஸ்தான் வழியாக பாயக்கூடிய சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டினால் அந்த அணையை பத்து ஏவுகணைகளை கொண்டு தாக்கி அழிப்போம் அப்படின்னு ஒரு பகிரங்க மிரட்டலை விட்டிருக்காரு இந்த முனீர். சிந்து நதி இந்தியாவுக்கு சொந்தமல்ல அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு ஒரு படி மேலே போய் பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடு அப்படின்னும் இந்தியாவுடனான போர் சூழலில் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு உணர்ந்தால் உலகத்தின் பாதியையே அழித்து விடுவோம் அப்படின்லாம் மிரட்டல் விட்டிருக்கிறாரு. இந்த மிரட்டல் ஒன்றும் புதிதில்லை அப்படின்னாலும் இந்தியா அதுக்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒரு நட்பு நாட்டின் மண்ணில் இருந்து கொண்டு முனீர் இவ்வாறு அணு ஆயுத மிரட்டல் விடுத்ததுங்கிறது உலக அளவில் அதிர்ச்சியையும் கண்டனங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக மாறியிருக்கு. முனீரோட இந்த கருத்துக்களுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உடனடியாக கடும் எதிர்வினையை ஆற்றியிருக்கிறது. அணு ஆயுதங்களை வைத்து மிரட்டுறதுங்கிறது பாகிஸ்தானுக்கு வழக்கமான ஒன்று தான். அணு ஆயுதங்கள் ஒரு பொறுப்பற்ற அரசின் கைகளில் இருப்பது கவலைக்குரியது அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கு. அணு ஆயுத மிரட்டல்களுக்கு இந்தியா ஒருபோதும் பணியாது அப்படிங்கிறதும் நம்ம தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழுத்தமான ஒரு செய்தி. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா எடுக்கும் அப்படின்னும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது. இதுபோல பொறுப்பில்லாத கருத்துக்களை கூறும் பாகிஸ்தானுடைய தன்மை குறித்து சர்வதேச சமூகம் தங்களது முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் காட்டமாக குறிப்பிட்டிருக்கு. பயங்கரவாத குழுக்களோட பாகிஸ்தான் இராணுவம் கைகோர்த்து கொண்டு செயல்படும் நிலையில இது கவலையளிப்பதாகவும் இந்தியா தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் இராணுவ தளபதி முனீர் இந்தியாவுக்கு எதிராக சர்ச்சை கருத்துக்களை கூறுவது இது முதல் முறை அல்ல. பகல்காம் தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்பாக இஸ்லாமாபாத்தில் பேசிய முனீர் என்ன சொன்னார்னா, காஷ்மீர் பாகிஸ்தானுடைய ஜூகுலர் வெயின் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். காஷ்மீர் எங்களுக்கு கழுத்தின் நாடியாக இருந்தது, அப்படித்தான் எப்போதும் இருக்கும், அதை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தார் இந்த முனீர். காஷ்மீரில் இருக்கக்கூடிய சகோதரர்களின் வீர போராட்டத்தை பாகிஸ்தான் ஆதரிப்பதாகவும் அவர்களை ஒருபோதும் கைவிடாது அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தார். இந்த முனீருடைய பேச்சுங்கிறது எப்போவுமே சர்ச்சைக்குரியதாகத்தான் இருக்கும், பலமுறை பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லை, முகமது அலி ஜின்னா முன்னெடுத்த டூ நேஷன் தியரியை மறக்கக்கூடாது அப்படின்னு கூட குறிப்பிட்டிருந்தார் இந்த முனீர். பாகிஸ்தான் இஸ்லாமிய கொள்கைகளின் அடிப்படையில் நிறுவப்பட்டது என்றும் பாகிஸ்தானியர்கள் இந்துக்களிடமிருந்து அடிப்படையில் வேறுபட்டவர்கள் என்றும் இந்த முனீர் தெரிவித்திருந்தார். பாகிஸ்தான் மதம், கலாச்சாரம், மரபுகள் மற்றும் லட்சியங்களில் வேறுபட்டது என்பதை ஜின்னாவின் கோட்பாடு வலியுறுத்துகிறது அப்படிங்கிறதும் இந்த முனீரோட ஸ்டேட்மெண்ட். பெகல்காம் அட்டாக்கு முன்னாடி முனீர் பேசியது மாதிரியே பல முறை இந்தியாவை சீண்டக்கூடிய வகையில் தான் பேசியிருக்காரு இந்த முனீர். காஷ்மீரில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளை தியாகிகள் அப்படின்னு ஒரு முறை குறிப்பிட்டார். மெர்சிடிஸ் மற்றும் குப்பை லாரி ஓமையும் ஒரு முறை சொல்லப்பட்டுச்சு. அதாவது இந்தியா ஒரு பளபளக்கும் மெர்சிடிஸ் கார் அப்படின்னும் பாகிஸ்தான் சரளை கற்கள் நிரம்பிய குப்பை லாரி போன்றது அப்படின்னும் ஒப்பீடு செய்திருந்தார் இந்த முனீர். குப்பை லாரி மெர்சிடிஸ் மீது மோதினால் யாருக்கு அதிக சேதம் ஏற்படும் அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார். அப்போ இந்த முனீருங்கிற அந்த இராணுவ தளபதியினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியும். பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருந்தாலும் இந்தியாவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் திறன் கொண்டது இப்படிலாம் மறைமுகமான மிரட்டல்களை தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருப்பார். பாகிஸ்தான் மண்ணிலேருந்து அந்த மக்களை பாகிஸ்தான் மக்களை இந்தியாவுக்கு எதிராக திருப்பக்கூடிய வகையில் பேசக்கூடியதில் இதெல்லாம் மிக முக்கியமானதாக இருந்தது. பாகிஸ்தானில் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்னு ஒன்று இருந்தாலும் நாட்டின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளில் இராணுவமே முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது அப்படின்னு நீண்ட காலமாக இந்தியா சொல்லி வருது. முனீருடைய சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள் இந்தியாவின் இந்த நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதாகவே எப்போதுமே அமைந்திருக்கிறது. முனீரை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைத்தன்மை மற்றும் அரசின் செயல்பாடுகளில் நேரடியாக தலையிடுவதாக இந்தியா குற்றம் சாட்டுது. காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களை முனீர் தியாகிகள் அப்படின்னு குறிப்பிட்டது பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு நேரடியாக ஆதரவளிக்கிறது என்பதற்கான சான்று என்பதுதான் இந்தியாவுடைய பார்வை. முனீருடைய தலைமையில் பாகிஸ்தான் இராணுவம் எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களை மிக அதிகமாக ஊக்குவிக்கிறது என்றும் இது பிராந்திய அமைதிக்கு பெரிய அளவில் அச்சுறுத்தலை ஏற்படுத்துறது அப்படின்னும் நாம் ஏற்கனவே குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறோம். பகல்காம் தாக்குதலை கண்டித்து இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு எதிராக வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுவதில் துளியும் உண்மை இல்லை அப்படின்னு முனீர் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லை, ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது இந்திய ஊடகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை அப்படின்னு கூட இந்த முனீர் சொல்லியிருந்தார். அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக முனீர் பகிரங்க மிரட்டல் விடுத்த போதும் அமெரிக்கா அவரை நேரடியாக கண்டிக்கவில்லை அப்படிங்கிறதையும் நாம் கவனிக்கிறோம். மாறாக அமெரிக்காவுடைய முன்னாள் மத்திய கட்டளை பிரிவு தலைவர் மைக்கேல் குரில்லா பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் பாகிஸ்தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பாராட்ட வேற செஞ்சிருக்காரு. இது நமக்கு பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கக்கூடிய ஒரு அம்சம்.
பாகிஸ்தான் இராணுவ தளபதி asim munir சமீபத்தில் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்ட போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump அவரை விருந்தளித்து உபசரித்தார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை தான் ஏற்படுத்தியதாகவும் trump தொடர்ந்து சொல்லி வராரு. இந்த விருந்தின் போது கிட்டத்தட்ட பிரதமர் modi க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் பிரதமர் அமெரிக்கா அதிபருடைய அழைப்பை நிராகரித்தார். இதுக்கிடையில தான் இந்த பாகிஸ்தானுக்கு மீதான இந்தியாவுடைய தாக்குதலை தான் நிறுத்திவிட்டேன் அப்படின்னு trump சொல்கிறாரு. இதனை பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நபரினுடைய தலையீடு இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. அதுதான் பிரதமர் நாடாளுமன்றத்திலையும் முன் வச்சார். இதுக்கிடையில் இந்த சமாதான முயற்சிகளுக்காக தனக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப்பும் அவருடைய சகாக்களும் விரும்பக்கூடிய செய்திகளையும் பார்க்குறோம். முனீரை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பின் இந்த ஆசையை பூர்த்தி செய்யும் வகையில் அவரை நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார். இந்தியா இதனை கண்டுகொள்ளவே இல்லை. சீனாவையும் பொருளாதார ரீதியாக வளர்ந்து வரக்கூடிய இந்தியாவையும் கட்டுப்படுத்துவதற்கு ஒரு பகடைக்காயா பாகிஸ்தானை trump பயன்படுத்துகிறாருன்னு அரசியல் ஆய்வாளர்களாக பார்க்குறாங்க. பாகிஸ்தானுடைய இராணுவ தளங்கள் மற்றும் கடற்படை தளங்களை பயன்படுத்தி சீனா மற்றும் இந்தியாவை மிரட்டலாம் அப்படின்னு trump நினைக்கலாம். ஒருவேளை ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை கண்டித்து இந்தியாவிற்கு ஐம்பது சதவீத வரியை அறிவித்திருக்கிறார் trump. பாகிஸ்தானுக்கு வெறும் பத்தொன்பது சதவீதம் மட்டும்தான். இதன் மூலம் இந்தியாவை நெருக்கடிக்கு தள்ளலாம், தனிமைப்படுத்தலாம், பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு உத்தியை கையில் எடுத்திருக்கிறார் trump. ஆனால் நாம் அதை பற்றி கவலைப்படலை. நாங்கள் யாரிடம் என்ன பொருள் வாங்குகிறோம் என்பதை மூன்றாவது நாடு தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நம்முடைய வெளியுறவுத்துறையினுடைய செய்தியாக இருக்கிறது. ஈரானுடனான பதற்றங்கள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் அமெரிக்கா மத்திய கிழக்கில் ஒரு கூட்டணியை உருவாக்க விரும்புது. ஈரான் விவகாரத்தில் பாகிஸ்தானுடைய ஒத்துழைப்பை அமெரிக்கா பெறக்கூடும் அப்படின்னு trump நம்புகிறார். இது அவருடைய புதிய மத்திய கிழக்கு கொள்கையின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுது. இதனால தான் trump முனீருக்கு ஆதரவளிப்பது அப்படிங்கிறது தனிப்பட்ட காரணங்களாக மட்டும் இல்லாமல் அமெரிக்காவின் புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார நலன்களுக்காக இருக்கலாம் அப்படின்னும் பரவலாக பார்க்கப்படுது. அப்போ ஈரானுக்கு எதிரான தங்களுடைய இந்த மோதல் போக்கில் அமெரிக்கா எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளுக்கு பாகிஸ்தான் ஒரு முக்கியமான தளமாக அமெரிக்கா பார்க்குது. இது ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று, இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நாம் இது வரைக்கும் எந்த விதமான நெருக்கடிக்கும் ஆளாக மாட்டோம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் இதை கவனிக்கிறோம். முனீருடைய இந்த பேச்சுக்கும் கடுமையான எதிர்வினையை நாம் கொடுத்துருக்குறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ சமீபத்தில் முனீர் இந்த எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இந்திய ஊடகங்கள் தான் இதெல்லாம் இந்த மாதிரியான செய்திகளை பரப்புகிறாங்கன்னு சொன்ன பிறகு அதிகாரப்பூர்வமாக நம்முடைய வான்படை விமானப்படையினுடைய தளபதி தலைமை தளபதி ஏபி சிங் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக சொல்லியிருக்காரு, ஐந்து விமானங்களை நாம் சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம், பாகிஸ்தானுடைய விமானப்படைக்கு பெரும் சேதத்தை உண்டாக்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அவங்க அனுப்பி இங்கே தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டாங்க. நம்முடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மூலமாக அவற்றையெல்லாம் நாம் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். ஏன்னா சமீபத்திய அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது பெரும் வெற்றியாகவே இருந்திருக்கிறது. இது மட்டும் இல்லை, நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம், அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு, அதை இன்னும் அவங்களால மறுக்க முடியல.
பாகிஸ்தானுடைய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை குறிவைத்து அழித்திருக்கிறோம். நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் அந்த தாக்குதலில் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே இந்த நிலையிலேருந்து தான் முனீர் இந்த பேச்செல்லாம் முன் வச்சுட்டு இருக்கிறாரு. அணுகுண்டு அப்படின்னு பேசுறது, அணுகுண்டு வீச்சு அப்படின்னு பேசுறது, நாங்கள் அணு ஆயுதம் வைத்திருக்கிறோன்ற மிரட்டல்களை விடுறதெல்லாம் பாகிஸ்தானுக்கோ அல்லது பாகிஸ்தானுடைய தளபதிகளாக வரக்கூடியவர்களுக்கோ புதிதல்ல. அதுவும் இந்த முனீருடைய பேச்சை கடந்த காலங்களையும் பார்த்துருக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து தான் இந்தியாவும் அதற்கான எதிர்வினையாற்றியிருக்கிறது. decode பகுதியில் ரெண்டாவதாக சீனா கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு அணை குறித்தும் அனல் மின் நிலையம் குறித்தும் தான் பார்க்க இருக்கிறோம். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பிரம்மபுத்திரா நதியில் சீனா கட்டி வரக்கூடிய உலகின் மிகப்பெரிய அணைக்கு இந்தியா கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. பிரம்மபுத்திரா நதியில் சீனா கட்டி வரக்கூடிய உலகின் மிகப்பெரிய அணைக்கு இந்தியா கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. இந்த திட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் இந்தியா தெரிவிச்சிருக்கு. சீனா தன்னுடைய அணை திட்டம் குறித்து வெளிப்படையான தகவல்களை பரிமாற மறுப்பதாகவும் இந்திய தரப்பிலிருந்து நாம் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறோம். சுற்றுச்சூழலுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த அணை குறித்து ஆலோசனை நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய மிக முக்கியமான வலியுறுத்தல். இப்போ அணை கட்டுறதுனால இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து தொடர்ச்சியாக நாம் சீனாவோட பேசி வருகிறோம் அப்படின்னு இப்போது வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவிச்சிருக்கிறார். சீனாவுடைய இந்த அணை கட்டும் திட்டத்தினால பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய நலன்களை பாதுகாப்பதில் இந்தியா உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் கீர்த்திவர்தன் சிங்கினுடைய மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். பெய்ஜிங்கில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் வெளியுறவு அமைச்சர்கள் சந்திப்பின் போது நீரியல் தரவுகளை இந்தியாவோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியிருந்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அப்படிங்கிற கொள்கையின் அடிப்படையில் தான் அணை கட்டுறதா சீனா சொல்லிட்டு இருக்குது. ஆனால் தெற்காசியாவினுடைய நீர் பகிர்வை சீனா தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு திட்டம் போடுதுங்கிறது தான் இந்தியாவுடைய விமர்சனம். பிரம்மபுத்திரா நதி சீனா, இந்தியா, அது மட்டும் இல்லாமல் வங்கதேசம் இந்த மூன்று நாடுகளில் பாயக்கூடிய நதியாக இருக்குது. சீனாவில் இந்த நதியை யார்லங் சாங்போ அப்படின்னு அழைக்கிறாங்க. அதே நேரத்தில் சீனாவுடைய தன்னாட்சி பகுதின்னு அந்த நாடே அறிவித்திருக்கிற திபேத் தான் இதனுடைய தொடக்க புள்ளி. பனிப்பாறையிலிருந்து நதியாக மாறி சீனாவில் யார்லங் அப்படிங்கிற பெயரில் பாய்கிறது. நம்ம நாட்டோட அருணாச்சல பிரதேச பகுதிக்குள்ளே நுழையும் போது சியாங் அப்படின்னு அழைக்கப்படுது. அஸ்ஸாமில் இந்த நதியோட பெயர் பிரம்மபுத்திரா.
இந்த நதியின் மீது தான் சீனா மெடோக் நீர்மின் நிலையத்தை கட்டி வருகிறது. இதனால் பல பாதிப்புகள் ஏற்படுங்கிறது தான் இந்தியாவினுடைய கண்டனம். இதை நாம் தொடர்ச்சியாக பதிவு செய்துகிட்டே இருக்கிறோம். அணையை கட்டுறது மூலமாக சீனா பிரம்மபுத்திரா நதியின் நீரின் ஓட்டத்தை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும்னு நம்புது. வறட்சியின் போது நீரை தடுத்து நிறுத்துறதோ அல்லது வெள்ளத்தின் போது திடீரென அதிக நீரை வெளியேற்றுவதோ இந்தியாவுக்கு பாதிப்பாக அமையுங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. பிரம்மபுத்திரா நதிநீர் பங்கீடு தொடர்பாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஒப்பந்தம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதும் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. சீனா அவ்வப்போது சில தகவல்களை பகிர்ந்து கொண்டாலும் அணை குறித்த விரிவான திட்டங்கள், சுற்றுச்சூழல் தாக்கங்கள், அது மட்டும் இல்லாமல் செயல்பாட்டு திட்டங்கள் அப்படின்னு எந்த தகவலையும் வெளிப்படையாக கொடுக்கறதில்ல. ஒருவேளை இப்போ அணை உடைந்தால் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களில் பெருவெள்ளம் ஏற்படக்கூடும். ஆற்றின் இயற்கையான ஓட்டத்தில் வரக்கூடிய வண்டல் படிமங்கள் அணை மூலமாக தடுக்கப்படும். இந்த வண்டல் படிமங்கள் அஸ்ஸாம் மற்றும் வங்கதேசத்தினுடைய சமவெளியில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு வளத்தை கொடுப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவை. அதனால தான் நம்ம அதை பற்றி கவலைப்படுறோம். இது தடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுடைய வளம் குறைந்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுரும். அருணாச்சல பிரதேசத்தில் சியாங் நதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இப்போ அங்கே அப்படி தான் அழைக்கப்படுது. சியாங் நதி கரையோரமாக ஆதி அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் வசித்து வராங்க. இந்த ஆதி மக்களுடைய முக்கியமான தொழில் விவசாயம். இவங்களுக்கு சியாங் ஆற்றின் நீரை பயன்படுத்தி ஜூம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடப்பெயர்வு சாகுபடி முறையில் நெல், மக்காச்சோளம் அப்படின்னு பல பயிர்களை விளைவிக்கிறாங்க. அணை கட்டப்படுறதுனால நதியினுடைய இயல்பான நீரோட்டம் குறையலாம். இதனால் விவசாய நிலங்களுக்கு போதுமான நீர் கிடைக்காம அவங்களுடைய விவசாயம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கவலை நமக்கு இருக்குது. சியாங் நதியில் மீன் பிடிக்கிறது ஆதி மக்களுடைய உணவு மற்றும் வாழ்வாதாரத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அணை கட்டப்பட்டுச்சுன்னா நதியில் வாழும் மீன்களுடைய இனப்பெருக்கம் மற்றும் இடப்பெயர்வு பாதிக்கப்படும். இது அவர்களுடைய மீன்பிடித்த தொழிலை அழித்து உணவு பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடியதாக மாறுது. வறண்ட காலத்தில் நீர் குறையிறதுனால குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கான நீர் பற்றாக்குறையும் ஏற்படும். இதெல்லாம் அணை கட்டப்படுவதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு நம்ம தரப்பிலிருந்து நாம் வந்து எச்சரிக்கையாகவும் குற்றச்சாட்டுகளாகவும் அதே நேரத்தில் இதுதான் நடக்குங்கிற கவலையும் நாம் வெளிப்படுத்துகிறோம். இந்த அணை அமைந்திருக்கக்கூடிய மெடோக் பகுதி நிலநடுக்க மண்டலம் சிக்ஸில் வருது. அதாவது சீஸ்மிக் ஜோன் சிக்ஸ் இதில் அமைஞ்சிருக்குது. இது உலகத்தினுடைய மிகவும் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய பகுதிகளில் ஒன்று. இந்த பகுதி இந்தியாவையும் சீனாவையும் இணைக்கக்கூடிய எல்லையில் அமைந்திருக்கிறதுனால நிலநடுக்கம் வந்துச்சுன்னா இரண்டு நாடுகளுக்குமே பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அணை உடைந்தால் இந்தியா மற்றும் வங்கதேசத்தினுடைய தாழ்வான பகுதிகளுக்கு மிக மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பெரு வெள்ளப்பெருக்காக அது அமைஞ்சிரும். இந்த நதி அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதிங்கிறது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட். அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். இங்கே இருக்கக்கூடிய காடுகள் பல அரிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு புகலிடமாக இருக்கின்றன. குறிப்பாக அருகி வரக்கூடிய ரெட் பாண்டா, வங்காள புலி இது போன்ற விலங்குகள்லாம் இங்கே வாழக்கூடியவைகளாக இருக்கின்றன.
ஒருவேளை அணை பெரிய அளவுக்கு கட்டப்பட்டுருச்சுன்னா இவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும், இந்த விலங்குகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். இது மட்டும் இல்லை, அணை கட்டக்கூடிய பணிக்கு சாலைகள் மற்றும் பிற உட்கட்டமைப்புகளுக்காக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடர்ந்த காடுகள் வெட்டப்பட வேண்டிய ஒரு தேவை உண்டாக்கும். இது சுற்றுச்சூழலுக்கு மட்டும் இல்லாமல் வனவிலங்குகளுக்கும் பெரிய அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடியதாக மாறும். இவ்வளவு சிக்கல்களை உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்திய தரப்பிலிருந்து இது பற்றிய விரிவான விளக்கங்களை கேட்குறோம், இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் சீனா வெளிப்படையாக எந்த கருத்தையும் சொல்றதில்லை, எந்த தகவலையும் பரிமாறுறதில்லை. இந்த மெடோக் நீர்மின் நிலையம் இருக்குல்ல, இது அறுபதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டதாக இது இருக்கும். உலகிலேயே மிகப்பெரிய அணையாக இருக்கக்கூடிய சீனாவுடைய மூன்று பள்ளத்தாக்கு அணை அப்படின்னு த்ரீ கார்ஜஸ் டேம் அப்படிங்கிற அந்த டேமுடைய திறனை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த அணையின் மூலமாக ஆண்டுக்கு முந்நூறு பில்லியன் கிலோவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு மதிப்பிடப்படுது. ரெண்டாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்குள்ள கார்பன் நடுநிலைமையை அடைய வேண்டும் அப்படிங்கிற சீனாவுடைய இலக்கிற்கு இந்த அணை ஒரு முக்கிய தூணாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நிலக்கரி மூலமாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மின்சாரத்தை சார்ந்திருப்பதை குறைத்து தூய்மையான ஆற்றலை பெற உதவ வேண்டும், அதுக்காக தான் நாங்கள் இதை திட்டமிடுறோம் அப்படிங்கிற தகவலை சீனா சொல்லுது. சென்டிங் வெஸ்டர்ன் எலக்ட்ரிசிட்டி ஈஸ்ட்வார்ட் அப்படிங்கிற சீனாவுடைய ஒரு முக்கிய கொள்கைக்கு இது பயன்படக்கூடியதாக இருக்குது. அதாவது திபெத் போன்ற மேற்கு பகுதிகளில் உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரம் சீனாவுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கிய தொழில் நகரங்களின் மின் தேவையை உற்பத்தி செய்யும். சீனாவில் ஏற்கனவே ஏராளமான மிகப்பெரிய நீர்மின் திட்டங்கள்லாம் இருக்கின்றன. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறு பெரிய நீர்மின் திட்டங்களில் நான்கு சீனாவில் தான் இருக்குது. அதில் ஒன்று த்ரீ கார்ஜஸ் டேம். இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது யாங்ஸே நதியினுடைய குறுக்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய டேம். தற்போதைக்கு உலகின் மிகப்பெரிய நீர்மின் நிலையம் இங்கே தான் அமைஞ்சிருக்குது. இதனுடைய மொத்த மின் உற்பத்தி திறன்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட். இன்னொரு அணை அப்படிங்கிறது பாய்ஹேட்டன் அணை அப்படின்னு சொல்லப்படுது. இது யாங்ஸேனுடைய துணை நதியாக இருக்கக்கூடிய ஜின்ஷாக்கு அருகே குறுக்க அமைஞ்சிருக்குது. உலகின் இரண்டாவது பெரிய நீர்மின் நிலையமாக இது இருக்குது. பதினாறாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட அணை இது. இந்த அணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முழுமையாக செயல்பட தொடங்கி இருக்குது. அதே போல் உடெண்ட் டேம் அப்படின்னு ஒரு டேம் அங்கே இருக்குது. இதுவும் ஜின்ஷா நதியில் தான் கட்டப்பட்டிருக்கு. இது உலகிலேயே மிக உயரமான இரட்டை வளைவு அணை அப்படின்னு சொல்கிறாங்க. டபுள் கர்வ்டு ஆர்க் டேம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இதனுடைய திறன் பத்தாயிரத்தி இருநூறு மெகாவாட். இது மின் உற்பத்தியோட மட்டும் இல்லாமல் வெள்ளக்கட்டுப்பாடு மற்றும் கப்பல் போக்குவரத்துக்கும் உதவக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஷிலுடுன்னு ஒரு டேம் அங்கே இருக்குது. அது உலகத்தினுடைய நான்காவது பெரிய நீர்மின் நிலையம். இதெல்லாமே சீனாவில் ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கக்கூடியவை. இதனுடைய அந்த நான்காவதாக சொன்ன இல்லையா, இதனுடைய மின் உற்பத்தி திறன்கிறது பதிமூணாயிரத்தி எண்ணூற்று அறுபது மெகாவாட்டாக இருக்குது.
ஷோம்பா அணைன்னு ஒன்று ஒன்று இருக்குது. இந்த அணை ஆறாயிரத்தி நானூறு மெகாவாட் உற்பத்தி செய்யக்கூடிய திறன் கொண்டது. மொத்தத்தில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் உலகின் மிகப்பெரிய ஆறு நீர்மின் திட்டங்களில் நான்கு சீனாவில் தான் இருக்கின்றன, அது செயல்பாட்டில் இருக்கின்றன. இத்தனை பெரிய திட்டங்களை வைத்திருக்கக்கூடிய சீனாவுக்கு மேலும் ஒரு புதிய அணை தேவையா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த அணைங்கிறது அறுபதாயிரம் மெகாவாட் உற்பத்திக்கான ஒரு அணையாக கட்டுறாங்க. அவ்வளவு பெரிய அணை கட்டப்படும் போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் கடுமையான சுற்றுச்சூழலையும் சமூக மற்றும் புவிசார் பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறதுனால தான் இது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கானதாக இருக்கிறதா அல்லது இந்தியா போன்ற பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கான அச்சுறுத்தலாக இருக்கிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய இந்த அணை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக பல்வேறு விதங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக சுட்டி காட்டிகிட்டே இருக்கிறோம். இது பற்றிய விவரங்களை கேட்குறோம். சீனா எப்போதும் போல் பல விஷயங்களை மர்மமாகவே வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த செய்தியும் வெளியில் கசியாது, அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் அவங்க பகிர்ந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பல நேரங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி தான் இந்த அணை கட்டுற விவகாரத்துலையும் சீனா இருக்குது. இது ஏற்கனவே பல நேரங்களில் நாம் இது பற்றிய காணொலிகள் வெளியிட்டிருக்கிறோம் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில். ஆனால் இப்போது இந்தியா நம்முடைய கவலையை தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டம் குறித்த வெளிப்படையான அறிவிப்பை கொடுக்கணுன்ற ஒரு செய்தியும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஷாங்காய் அந்த உச்சி மாநாட்டுக்கு பிறகு இந்த கருத்தை நம்ம ரொம்ப உறுதியாக வலியுறுத்தி இருக்கிறோம். நம்முடைய இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங்கும் இது பற்றி ரொம்ப குறிப்பாக சொல்லிட்டு இருக்காரு. சீனாவுடைய அணை கட்டப்படுறதுனால பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய நலன்களை பாதுகாப்பதில் இந்தியா உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறது சீனாவுக்கான ஒரு செய்தி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.